என்னோட நேம் பூர்ணிமா. நான் இப்போ நடந்து முடிஞ்ச Group 2 exam TNPSC Group 2 2Aல வந்து 2022ல் assistant post medical and rural health department எடுத்து செலக்ட் ஆயிருக்கேன். என்னோட ஓவரால் ரேங்க் வந்து 3377. என்னோட communal rank 967, MBC community 967 rank. நான் படிக்க ஆரம்பித்தது எல்லாமே வீட்டில் இருந்து தான், ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருந்தேன். ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணது பேங்கிங்காக ஸ்டார்ட் பண்ணேன். நான் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன். 2016 பேட்ச் கம்ப்ளீட் பண்ணியிருந்தேன். 2012 to 16 என்னோட இன்ஜினியரிங் கிராஜுவேட் வந்து முடிச்சிருந்தேன். படிக்கும்போதே எனக்கு மேரேஜ் ஆகிடுச்சு. ஒரு ஃபேமிலி என்கேஜ்மெண்ட்டில் தான் நான் இருந்தேன். ஆஃப்டர் the டெலிவரிக்கு அப்புறம் தான் நான் எம்இயும் முடிச்சிருந்தேன். எம்இ படிக்கும்போதே வந்து எனக்கு பேங்கிங் பண்ணணும்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுனால சரி அதிலே நான் வந்து என் ஃபேமிலியில் இருக்கவங்களாம் சப்போர்ட் பண்ணி பேங்கிங்க்கு ஜாயின் பண்ணியிருந்தேன். Chennai IAS அகாடமியில் பேங்கிங் பண்ணிகிட்டே இருந்தேன். அப்புறம் வந்து சில ஃபேமிலி கமிட்மெண்ட்ஸ்னால என்னால் அதை கண்டினியூ பண்ண முடியல. தென் நாங்கள் வந்து ஃபேமிலி பார்த்துட்டு குழந்தைய பார்த்துட்டு இப்படியே இருந்தது. என்னோடய கரியரில் வந்து அந்த கொரோனா தான் வந்து ரொம்ப பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினது. கோவிடில் என்னோடய கணவரும் இறந்துட்டார். தென் வந்து எனக்கு எந்த சப்போர்ட்டுமே இல்லாத நிலைமையிலேருந்து தான் நான் டிஎன்பிஎஸ்சி செலக்ட் பண்ணேன். படித்தது எல்லாமே கவர்மெண்ட் ஸ்கூலில் தான், தமிழ் மீடியமில் தான் படிச்சிருந்தேன். எனக்கு வந்து வேறு ஆப்ஷன் எதுவுமே இல்லைன்ற பட்சத்தில் தான் டிஎன்பிஎஸ்சி செலக்ட் பண்ணி நம்ம படிக்கணும், நம்மளால் முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை மட்டும் நான் விடவே இல்லை. படிப்பு மட்டும்தான் நமக்கு எப்பயுமே கூட இருக்கும்னு நான் எப்பயுமே நம்புவேன். யாரோடைய ஆறுதலுமே நான் எதிர்பார்க்கவே மாட்டேன். ஏன்னா அது தற்போதைக்கு தற்காலிகமாக தான் இருக்குமே ஒழிய நம்மளுடைய இது வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணாது. ஸோ வந்து படிக்கணும்னு ஸ்டார்ட் பண்ணி படிக்கும்போது ஒரு 6 மாதம் தான் படிச்சிருந்தேன். உடனே வந்து குரூப் 2 ப்ரிலிம்ஸ் வந்து வந்துட்டுது. அதையும் படித்து ஒரு 157 ஸ்கோர் பண்ணி ப்ரிலிம்ஸ் வந்து கிளியர் பண்ணியிருந்தேன். அகைன் வந்து டெஸ்ட் பேட்ச் மட்டும் தான் போட்டேன். மெயின்ஸ்க்கு என்னால் வெளியே போயிட்டுலாம் படிக்கிற அளவுக்கு இல்லை, குழந்தைங்கள வச்சுட்டு பார்த்துட்டு படிக்க முடியல வெளியே போயிட்டலாம். ஸோ வந்து வீட்டில் இருந்தே தான் ஆன்லைன் பேட்ச் வந்து ஜாயின் பண்ணி அதில் அவங்க கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபாலோ பண்ணி வீட்டிலேருந்தே தான் படித்தேன். ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தால் முடியாது, ஃபேமிலி கமிட்மெண்ட்ஸ் இது மாதிரிலாம் யாரும் எடுத்துக்காமல் எல்லாராலையும் முடியும், அந்த தன்னம்பிக்கை மட்டும் விடவே கூடாது. நம்மளால் முடியும், நம்ம படிக்கணும், நம்ம வச்சிருக்க இலக்கை வந்து அடையணும்னு விடாமல் வந்து எல்லாரும் படித்தா எல்லாராலையுமே சக்ஸஸ் பண்ண முடியும். ப்ரிலிம்ஸ் வந்து ஒரு ஒன் வேர்டு மல்டிபிள் சாய்ஸ் கொஷின்ன்றதுனால நம்மளால் ப்ரிலிம்ஸ் வந்து ஈஸியாக 1 to 1 அப்படின்னு கொஷின் டு ஆன்சர்னு படிக்க முடியும். ஆனால் மெயின்ஸ் வந்து அப்படி கிடையாது. லாங்குவேஜ் வந்து ஒரு பெரிய ப்ராப்ளம். அங்கே இங்கிலீஷில் பண்ணால் நமக்கு வந்து ஈஸியாக வந்து மார்க் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு மித் மாதிரி இருக்குது. ஏன்னா பேப்பர் கரெக்ஷன் பண்ணுறவங்க வந்து அந்த காலேஜ் லெக்சரர்ஸ் தான் கரெக்ஷன் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து மார்க் ப்ரொவைட் பண்ண தான் ஈஸியாக இருக்கும். நம்ம மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து தமிழ் மீடியமில் வரவங்க வந்து தமிழில் படிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமப்படுவோம், ஆன்சர்ஸ் கொடுக்கவும் கஷ்டப்படுவோம். அந்த பாயிண்ட்ஸ் வந்து அந்த நேரத்துக்கு அப்படி கொடுக்க முடியாது, ஷார்ட்டாக எழுத முடியாது. தமிழில் வந்து அந்த அளவுக்கு வேர்ட்ஸ் வந்து கொடுக்கறதுக்கும் இங்கிலீஷில் கொடுக்கறதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது. அதனால தான் இங்கிலீஷில் வந்து மார்க்ஸ் வந்து ஈஸியாக ஸ்கோர் பண்ண முடியுன்ற மித்து வந்து போயிட்டுருக்கு. ஆனால் நம்மளாலேயும் முடியும், தமிழ் மீடியம் படிக்கிறவங்களாலேயும் முடியும். அந்த அளவுக்கு சோர்ஸும் நல்லா தான் இருக்குது. மெயின்ஸ் படிக்கும்போது கரண்ட் அஃபேர் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ப்ரிலிம்ஸ் படிக்கும்போது அந்த அளவுக்கு ஃபோக்கஸ்டாக படித்தாலும் படிக்காட்டியும் நம்மளால் வந்து கரண்ட் அஃபேர் மெயின்ஸுக்கு படித்தே ஆகணும். எந்த ஒரு டாபிக் எடுத்தாலும் நம்ம கரண்ட் அஃபேரை ஒரு பாயிண்ட்டாக கோட் பண்ணணும் அந்த இடத்துல. மெயின்ஸ் படிக்கும்போது ஃபஸ்ட்டு சிலபஸை நம்ம எடுத்து வச்சுக்கணும். சிலபஸில் இருக்கிறது என்னென்ன, எந்தெந்த டாபிக், நம்ம படிக்கிறது எதில் வருது அப்படின்னு ஸ்ப்ளிட் அப் பண்ணிக்கணும். ஒரு கொஷின் நம்ம பார்த்தாலே நமக்கு வந்து 6 மார்க்குனா இந்த பாயிண்ட் இத்தனை பாயிண்ட் நம்ம கொடுக்கணும். ஒரு 6 மார்க்னா 12 லைன்ஸ் கண்டிப்பாக இருக்கும். 12 லைன்ஸ்க்கு உண்டான அந்த பாயிண்ட் நம்ம கொடுத்தா தான் நமக்கு மார்க் கிடைக்கும். வேலிட் பாயிண்ட்டாக இருக்கணும். ப்ளஸ் அந்த கரண்ட் அஃபேர் டேட்டாவும் கோட் பண்ணணும். அது அந்த பேட்டர்னுக்கு உண்டான கொஷின் வந்து என்ன மாதிரி இருக்குது, அனலிட்டிக்கல் கொஷினாக நம்மளாக செல்ஃபாக கேட்குறாங்களான்னு பார்த்து தான் நம்ம ஆன்சர் பண்ண முடியும். கொஷின்ஸில் இருக்க வேர்டை வந்து நம்ம சப்டைட்டிலாக கன்வெர்ட் பண்ணி ஒரு கொஷின் எடுத்துக்கிட்டால் நம்ம ஒரு பிளாக் டயக்ராம் கண்டிப்பாக கொடுக்கணும். சப்டைட்டில்லாம் வந்து வேலிட் கண்டென்ட்டாக இருக்கணும். அது மாதிரி கொடுக்கும்போது தமிழ் எழுதினாலுமே நம்மளால் வந்து கிளியர் பண்ண முடியும். நான் தமிழ் எழுதி தான் கிளியர் பண்ணேன். அகைன் நான் மறுபடியும் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணும்போதும் தமிழில் தான் கொடுப்பேன். ஏன்னா தமிழில் எழுதியும் கிளியர் பண்ண முடியும் அப்படின்னு தமிழ் ஆஸ்பிரன்ஸ்க்கு நம்மலாம் வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கணுன்றது என்னோட மோட்டோவாக தான் இருக்குது. ஸோ நான் தமிழில் தான் படித்தேன். என்னால் முடியும் போது உங்களாலேயும் முடியும். இது என்னால் முடியும் போது கமிட்மெண்ட் வந்து நம்ம ப்ராப்பராக கொடுக்கணும். ப்ளஸ் நம்மளை சுற்றி எந்த நெகட்டிவிட்டியும் நம்ம வந்து வச்சுக்கக்கூடாது. எப்பவுமே நம்ம பாசிட்டிவாக தான் நினைக்கணும். கூட இருக்கவங்க உன்னால் முடியுமா முடியுமான்னு நம்மளை அந்த கிராஜுவேஷன் பண்ணுற மாதிரியே பேசுவாங்க. ஆனால் நம்ம எல்லாத்தையும் தாண்டி அந்த இடத்த நம்ம நோக்கி போக முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை நமக்குள்ளே இருக்கணும். நானும் எக்ஸாம்ஸில் எழுதி ஃபெயிலியர்ஸ்லாம் கடந்து தான் வந்து இந்த ஒரு நிலைமைக்கு வந்திருக்கேன். ஸோ என்னாலையும் வர முடியும் போது உங்களாலையும் கண்டிப்பாக வர முடியும். நல்லா பண்ணுங்கள். All the best.